டூ கைடோட கேமரா கிளியரா இல்ல.
Okay okay.
அது புடி மச்சான், அது அந்த லிங்கம் லிங்கம்.
இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சிலையிலையும் கல்லுலையும் செதுக்கி செதுக்கி வச்சிருக்காங்க.
அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குடா.
பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சுன்னா பார்க்கலாம். நான் வீடியோ எடுத்திருக்கேன், யாருக்கு வாய்ப்பு கிடைக்குதோ பாருங்க. முத காட்டுனது அது ஒரு பக்கம்னா இது ஒரு பக்கம். நீங்கள் பார்க்கணுன்றதுக்கு தான் தெளிவாக காட்டுறேன். அந்த காலத்திலேயே நம்மளோட சரித்திரம் செதுக்கப்பட்டது.
அப்படி டூர் கைடு காட்டு
ஆனால் இப்போ தான் மறைக்கப்படுது கொஞ்சம் கொஞ்சமாக. வாய்ப்பு இருந்தால் கம்போடியாவுக்கு வந்து பாருங்கள்.
சொல்லு.
மூலஸ்தானத்தில் இல்லை முன்னுக்கு இருக்கும் அந்த சிலையெல்லாம், அந்த வரை வரைபடம்லாம் இங்கே இருக்குது பாருங்க. வற்றாத ஊத்து நீரில் இவ்வளோ லிங்கம் செதுக்கி வச்சுருக்காங்கன்னா நீங்களே பாருங்க. நடுவில் பாருங்க அஞ்சு லிங்கம் இருக்கும். இப்போ பாருங்க, பார்க்கறதுக்கு ஒரு கண்ணு பத்தலை, சந்தோஷப்படுறதுக்கு ஒரு மனசு பத்தலை. இருந்தும் வந்து பார்க்கணுன்னு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்ல வேலை இதெல்லாம் அழிக்க முடியல.
சின்னதா இருக்கா? கல்லுல செதுக்கிருக்காங்க.
இல்லடா முந்தா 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 அப்ப பாறை
பாறையில.
இந்த பாறையில பாருங்க,
எப்படி இருந்திருக்கும்?
ஆ, பாறை பெருசா தான் இருந்திருக்கும். அப்ப பாறை வளர்ந்துருச்சு வேற.
பாறை வந்து பெருசா இருந்திருக்கும். அதை வெட்டிட்டு
இங்க விஷ்ணு படம் மூணு இருக்கான்.
இல்ல குளிக்கப்படமா இருக்கா?
நல்லா பாருங்க,
அது மோசமா தானே இருக்கும்.
ம்,
நல்லா பாருங்க,
உனக்கு முந்தா
அனுப்புறேன் நான்.
நல்லா பாருங்க. அந்த நீரோடையில இருந்து தண்ணி வருது. அந்த சைட்ல ஓரத்துல மூணு லிங்கம் இருக்கான், விஷ்ணு இருக்காராம் பாருங்க. ஓகே, நான் வேற பக்கம் போறேன். இப்ப
காலேஜ் மாதிரி இருக்கலாம்.
முத அங்க காட்டுனதுக்கும் இங்க காட்டுனதுக்கும் ஒரே பாதை தான். நீங்க பாத்தீங்கன்னா தண்ணிக்குள்ள எல்லாமே ஆயிரம் லிங்க சிலை இருக்கு உருவம். அது இந்த இப்ப தண்ணினால நம்மளுக்கு பார்க்க முடியல. ஸோ தெரியுறத காட்டுறேன் பாருங்க.
எல்லாமே
ஆயிரம் லிங்கம் அந்த இது இருக்குன்னுன்றாங்க. ஆனா கணக்கு பண்ண முடியாது, அது அப்படியே போய்கிட்டே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா சிவனுக்கு முன்னுக்கு நந்தி இருக்குன்னுவாங்க. அப்புறம் அந்த நந்திய ஒரு பாறையில செதுக்கி வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கிட்ட காட்டுறேன்.
ஆ, நல்லா பாருங்க. இதை வந்து இன்னைக்கு நேற்றுலாம் இல்லை சொல்ல முடியாது, ஆனா இருக்கு பாருங்க. ஹோலி வாட்டர் தீர்த்தம், ஆயிரம் லிங்கம் இருக்குல்ல, அந்த நீர் இதுல வந்து இந்த தவக்கலையில படுது, தவளையில. என்னன்னு சொல்றதுன்னு தெரியல, இங்க வந்து பார்க்கும் போது தான் தெரியுது. பாருங்க, கணேசன், அப்புறம் இன்னொருத்தர் இருக்காரு, அப்புறம் இங்க கொஞ்சம் இருக்காங்க, அப்புறம் மேல முதல்ல பாறையில சன்ஸ்கிரிட் எழுத்து எழுதியிருக்கு. நல்லா பாருங்க, ஒரு வாய்ப்பு தான் இதெல்லாம் பார்க்கறதுக்கு. இங்க ஒரு சிலை செதுக்கி இருக்காங்க.
இல் தெரியுது. கா கா தமிழ் சன்ஸ்கிரிட்ல, தமிழ் இல்ல.
Tamil Tamil
பூ இல்
Tamil Tamil
Tamil not Sanskrit, Tamil.
பூ தானே அது? பூ மேல கா.
Yeah, Tamil.
மூ இவர் லீ பாரு.
இல்.
இது விளக்கடியா பார்ப்போம்.
ம்.
மச்சான், எப்படி மச்சான் ஃபிளாக் அடிக்கிறது?
நம்மளோட தமிழ் எழுத்து நாளாவ நாளாவ காசு பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
அவன் கரெக்டா காட்டுறான்.
மேல ஆயிரம் லிங்கத்தையும் குளிப்பாட்டி வந்த நீர் தீர்த்தம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்களும் போய் நினைய போறோம். இதை பார்த்துட்டு நீங்களும் நினைங்கள்.